ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் நம் கட்சியில இணைய இருக்கிறாங்க அன்று நாளன்று. இன்று அது கணத்தில் விழுந்த கல்லை போல இன்று அது தள்ள விட்ட தள்ளி விட்டப்பட்டது. கோவையில் இருக்கக்கூடிய சிறையில இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்த சகோதரர்கள் நாலு பேர் இருக்கிறாங்க. அவங்களையும் சேர்த்து விடுதலை செய்யுங்க நாங்க சொல்றோம்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் காங்கேயம் சாலை சிடிசி கார்னர் பகுதியில் உள்ள மனிதநேய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மாற்றுக் கட்சிகள் மற்றும் இயக்கங்களில் இருந்து விலகி மனிதநேய ஜனநாயக கட்சியில் மாநில செயலாளர் ஜாபர் அலி முன்னிலையில் மனிதநேய ஜனநாயக கட்சியில் இணைந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட செயலாளராக ராயல் ராஜா என்பவர் நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில செயலாளர் ஜாபர் அலி நூற்றுக்கும் மேற்பட்டோர் தமிமுன் அன்சாரியின் அரசியலால் ஈர்க்கப்பட்டு கட்சியில் இணைந்து இருப்பதாகவும், வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி பழனி பாபா நினைவு நாளை முன்னிட்டு திருப்பூரில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் தமிமுன் அன்சாரி முன்னிலையில் தங்களை மனிதநேய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொள்ள இருப்பதாகவும், அவ்விழா ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கும் விழாவாக அமையும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து வருகின்ற பத்தாம் தேதி திருச்சியில் இருபது ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் வாடும் அனைத்து மதத்தைச் சேர்ந்த சிறைவாசிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி முற்றுகை போராட்டம் நடத்த இருப்பதாகவும், தமிழக அரசு தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியை கிணற்றில் போட்ட கல் போல நிறைவேற்றாமல் இருப்பதாகவும், உடனடியாக பாதிக்கப்பட்டு வருபவர்களின் குரலாய் மனிதநேய ஜனநாயக கட்சி நடத்துகின்ற இந்த போராட்டத்திற்கு செவி சாய்த்து இருபது ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் வாடும் அனைத்து மதத்தைச் சேர்ந்த சிறைவாசிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்துவதாக பேட்டி அளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி நிலைப்பாடுகள் குறித்து கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி சரியான நேரத்தில் அறிவிப்பார் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில செயலாளர் என் பேர் ஜாஃபர் அலி. இன்று மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய செயல்பாட்டுகளை அறிந்து எங்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தமிமுன் அன்சாரி அண்ணன் அவர்களுடைய ஆணைக்கு இணங்கி இங்கே திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பிரம்மாண்டமான நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் எல்லா பல இயக்கங்கள் இருந்தும் அரசியல் கட்சிகள் இருந்தும் அவர்கள் வந்து இணைய மனிதநேய ஜனநாயக கட்சியில் இன்றைக்கு வந்து இணைந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதே மாதிரி எங்களுடைய இந்த இணைப்பு விழாவுக்கு இவ்வளவு ஆர்வமாகவும் வந்திருந்த அனைத்து சகோதரர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றிதனையும் பாராட்டுகளையும் தெரியப்படுத்துகிறேன். புதிதாக மனிதநேய ஜனநாயக கட்சியில ராயல் ராஜா என்கக்கூடிய அன்பு சகோதரர் இன்று கட்சியினுடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய செயலாளராக இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அருகில் இருக்கிறாங்க. கட்சியினுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர் சகோதரர் பைசல் பக்கத்தில் இருக்காங்க.
மற்றும் மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும், நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய சகோதரர் கண்ணன் பாபாயின்னு சொல்லி எல்லா நிர்வாகிகளும் இங்கே இருக்காங்க. இன்னும் பல சகோதரர்கள் வருகை இருக்கிறாங்க. இன்று மட்டும் வந்து கிட்டத்தட்ட நூறுக்கு நூற்றுக்கும் மேற்கணக்கான சகோதரர்கள், இன்றைய புதிய சகோதரர்கள் வந்து கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தியாகச்சம்மல் பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாள் அன்று திருப்பூர் மாவட்டத்துல கட்சியினுடைய தலைவர், எங்கள் அரசியலினுடைய வழிகாட்டியாக இருக்கின்ற அண்ணன் தமிமுன் அன்சாரி அண்ணன் வந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு வர்றாங்க. அவருடைய முன்னிலையில கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் நம் கட்சியில இணைய இருக்கிறாங்க. அன்று நாளன்று அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு விழாவாக திருப்பூர்ல வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல் களத்தினுடைய வெற்றி நாளாக இருபத்தி எட்டாம் தேதி இருக்கும் என்று இந்த நேரத்தில் சொல்வதில் க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி வருகிற பத்தாம் தேதி திருச்சியில வச்சு சிறை நிரப்பு போராட்டம் நடத்துக இருக்கின்றோம். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாழுகிற அப்பாவி அனைத்து மதத்தை சேர்ந்த சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் சிறையில இருபது ஆண்டுக்கு மேலாக தண்டனையை அனுபவித்துக் கொண்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி திருச்சி மத்திய சிறை முன்னால் பிரம்மாண்டமான ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி அங்கே நாங்க வந்து ஜே அந்த முற்றுகையில இருக்கின்றோம். அதையும் நம்முடைய தலைவர் வந்து போன இதுல வந்து அறிவிச்சு அதனுடைய வழியில வந்து இன்னைக்கு அனைத்து மாவட்டங்கள்லையும் நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழு என்று சொல்லி நடத்தி அதுல அதிக அதிகமான மக்களை திரட்டி அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு எழுச்சியாக தான் இன்னைக்கு திருப்பூர்ல வந்து முதல் முறையாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. காரணம் வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாழுகிற அந்த சகோதரர்களை மத்திய மாநில அரசாங்கம் வந்து தேர்தல் நேரத்துல வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. இவர்களை விடுதலை செய்வோம் என்று சொல்லிதான் ஒட்டுமொத்த மக்களுடைய ஓட்டு வங்கிகளையும் திருப்பினாங்க. ஆனால் இன்று அது கணத்தில் விழுந்த கல்லை போல இன்று அது தள்ளவிட்ட தள்ளிவிட்டப்பட்டது. அதை வந்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களையும் கோவையிலிருந்து ஆரம்பிச்சு சேலம், நெல்லை, தஞ்சாவூர், சென்னைன்னு சொல்லி இன்று கடைசியில வந்து திருச்சியில வந்து நம்ம அந்த போராட்டத்தை நாங்க நடத்த இருக்கிறோம். அந்த போராட்டத்தின் வாயிலாக இன்னைக்கு அந்த மக்கள் அரசாங்கம், ஆளும் அரசாங்கத்துக்கு வந்து இந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய உணர்வுகளை அந்த இடத்துல நாங்க தெரியப்படுத்த இருக்கின்றோம்.
வந்து எங்களுடைய தலைவர் வந்து அறிவிப்பாரு. இதுக்கு இதுக்கு மேலையும் இனி போராட்டங்கள் வந்து எப்படி நடத்தணும், என்ன பண்ணணுங்கிறது கண்டிப்பா வந்து நிர்வாக குழு கூடுவோம். அந்த நிர்வாக குழுல வந்து கண்டிப்பா எங்களுடைய தலைவர் வந்து தமிமுன் அன்சாரினை வந்து அதனுடைய அடுத்த கட்ட போராட்ட களம் எப்படி இருக்கும், அது எவ்வாறு இருக்கும் என்பதை கண்டிப்பா தெரியும். இந்த போராட்டமே அது ஒரு முடிவாக இருக்கும்னு சொல்லி நாங்க ஆசைப்படுறோம். இன்னும் எந்த போராட்டம் நடத்தக்கூடாது. காரணம் என்னன்னா, இவங்க சொல்லி கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து இரண்டு மூன்று வருடங்களை தாண்டி விட்டது. இன்னும் அந்த மக்களை வந்து விடுதலை செய்வதற்கு எந்த அரச முன்னால் இருந்த அரசாங்கமும் சரி, இப்ப இருக்கிற அரசாங்கமும் சரி, அது உண்டான எந்த விதமான கேள்வியும் இல்லாம இருக்கு. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரங்களையும் தெரு தெருவாக என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, சிறையில் வாழுகிற மக்களை நாங்கள் விடுதலை செய்வோம். அதுவும் ஒரு குறிப்பாக என்ன சொன்னால், சிறையில் வாழும் முஸ்லிம் சமுதாயத்தை விடுதலை செய்வோம்னு சொன்னாங்க. நாங்க அப்படி இல்லை, ஒட்டுமொத்த மக்களும் இருபது ஆண்டுகளை தாண்டி அவர்களை விடுதலை செய்யணும் நாங்க மனிதநேய ஜனநாயக கட்சி சொல்றோம். எங்களுக்கு வந்து ஜாதி மதம் எல்லாம் இல்லை. யாரெல்லாம் இருக்கிறார்களோ கோவையில் வாழுகிற, கோவையில் இருக்கக்கூடிய சிறையில இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்த சகோதரர்கள் நாலு பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் சேர்த்து விடுதலை செய்யுங்க நாங்க சொல்றோம். மனிதநேய ஜனநாயக கட்சி முஸ்லீம்களை மட்டும் விடுதலை செய்யணும்னு சொல்ல, இருபது ஆண்டுகளை தாண்டி அந்த சிறையில வாழுகிற அந்த மக்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி தான் நாங்க கோரிக்கையை வச்சிருக்கோம். மனிதநேய ஜனநாயக கட்சி வந்து இந்த போராட்டத்துக்கு பிறகு எங்கள் தலைவர் அறிவிப்பார்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய இது
கூட்டணி தான் நான் தான் சொன்னேன். எங்கள் தலைவர் வந்து போன தஞ்சாவூர்ல வந்து செயற்குழு நிர்வாகக்குழு நடந்தது. அதுல வந்து ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் இந்த இந்த தேர்தல் விஷயமாக தலைவர் தமிமுன் அன்சாரி கையில கொடுத்திருக்கோம். அவர் வந்து கண்டிப்பா வந்து நல்ல முடிவாக அந்த ஆர் போராட்டம் முடிந்ததுக்கு பிறகு அறிவிப்பாங்க.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.